இந்திய வேளாண் ஆராய்ச்சிக்காக வேளாண் அறிவியல் மையம் கரூர் மாவட்டத்தில் தோகமலை வட்டத்தில் புழுதேரி கிராமத்தில் இருக்குது. இப்போ எங்களது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் மூலமாக பயிற்சிகள், புதிய தொழில்நுட்பங்கள், ஆலோசனைகள் நாங்கள் வழங்கி வரோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வயலில் இருக்கோம். உங்களுக்கு தெரியுது, எள் வயலில் வந்து நம்ம இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு தொழில்நுட்பம் வந்து கடந்த ஒரு 6-7 வருடங்களாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து அவர் பலனடைஞ்சிருக்காரு. அதை வந்து பிற விவசாயிகளுக்கு தெரிவிப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பதிவு இப்போ நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன தொழில்நுட்பம், எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களது வேளாண் அறிவியல் மையத்தின் உழவியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் திரு திருமுருகன் இங்கே இருக்காரு, அவர் சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த எள் வயலில் வந்து நின்றுட்டுருக்கோம் வந்து. ஸோ இன்றைக்கு நமக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பதிவில் வந்து கடந்த ஒரு 7-8 வருடத்துக்கு முன்பு வந்து தோகமலை வட்டாரத்தை கல்லை கிராமத்தில் வந்து பகுதி அளவிலான செயல் விளக்கம் திட்டம்னு சொல்லி ஒன்றை நம்ம செயல்படுத்தணும். ஸோ அதில் வந்து எள் சாகுபடி, நிலக்கடலை சாகுபடி இதை சம்மந்தமான தொழில்நுட்பங்களை வந்து கல்லை விவசாயிகளுக்கு அதை தெரியப்படுத்துறதுக்காக சில செயல்முறை பகுதி அளவிலான செயல்முறை விளக்கங்கள் கொடுத்திருந்தோம். அதில் வந்து பல்வேறு விதமான சாகுபடி தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் அதில் பயிற்சி மூலியமாக கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சாகுபடி செலவினங்களை குறைக்கிறதுக்காகவும் அதிக மகசூல் பெருக்கிறதுக்கான சில தொழில்நுட்பங்கள் சார்ந்து சில இடுபொருட்களும் வந்து விவசாயிகளுக்கு அதில் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அப்படி கொடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து விவசாயிகளும் அதை நல்லா சிறப்பாக பயன்படுத்தினாங்க. இருப்பினும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதில் தொடர்ந்து நம்ம கொடுத்த இடுபொருளையோ தொழில்நுட்பங்களையோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு 7-8 வருடங்களாக தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு அதன் மூலியமாக நிறைய விதமான தொழில்நுட்பங்களையும் சரி, உற்பத்தியும் சரி, சாகுபடி செலவுகளை குறைப்பிலும் சரி நல்லா சிறப்பாக செயல்பட்டு ஒரு விவசாயி நம்ம கூட இருக்காரு வந்து. ஸோ அந்த விவசாயியுடைய அனுபவ பகிர்வை வந்து நம்ம பார்க்கறதுக்காக தான் நம்ம இந்த வயலுக்கு வந்துருக்கோம். நம்ம வந்து
அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரு வேல்முருகன். நம்ம வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமா வந்து நிறைய தொழில்நுட்ப பயிற்சி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருமுருகன் சார் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எள் பயிர் மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லிக் கொடுத்த ஒரு தொழில்நுட்பத்தை மற்ற பயிருக்கும் அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதன் மூலம் அவருக்கு வந்து சாகுபடி செலவு குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்க பேர் அப்படியே சொல்லுங்க பிற விவசாயிகளுக்கு.
என் பேர் வேல்முருகன். நெல்லை கிராமம் மணியகொண்டம் அப்படிங்கிற ஊரில் நான் வசிக்கிறேன். எனக்கு வந்து நம்ம வேளாண் அறிவியல் மையத்துலேருந்து வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பம் நிறையா கற்றுக் கொடுத்தாங்க. அதாவது மருந்தடி செலவு குறைச்சி எப்படி சாகுபடியில் மகசூலை ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம்லாம் நிறையா கற்றுக் கொடுத்தாங்க.
எந்த பயிருக்கு சொல்லி கொடுத்தாங்க சார்?
எல்லாம் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தது வந்து எள்ளு பயிர் கொடுத்தாங்க மேடம். நான் வந்து எள்ளு பயிருக்கு நான் அதை சில நிறையா பேருக்கு பயன்படுத்தி பார்த்தேன்.
எள் பயிருக்கு. சரி.
எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், நல்ல மகசூல் கிடச்சி.
அப்படிங்களா? சரி. இது என்ன சார் உங்க வயல்ல இந்த மாதிரி ஒண்ணு வச்சிருந்தீங்க, நான் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். இது என்னது, இது என்ன பேருன்னு விவசாயிகளுக்கு சொல்லுங்களேன்.
ஆமாங்க. இது வந்து விளக்கு பொறி.
ஓ சரிங்க.
இதோட பயன்பாடு மிக அளப்பரியது.
இது எதுக்காக பயன்படுத்தணும் சார்?
ஆமாங்க. இது வந்து இந்த விளக்கு பொறி வச்சதுனால எனக்கு கிடைச்ச நன்மை என்னென்னா, சாறு உறிஞ்சும் பூச்சி தாக்கம் முழுசாக இல்லை, அது மருந்தடிக்கிற வேலையே இல்லை. அதோட அந்த புழுவை உற்பத்தி பண்ணுற அந்து பூச்சி முழுவதும் கட்டுப்பட்டுருச்சு.
மருந்தடிக்கிற வேலையே இல்லை முழுவதும். எந்த பயிருக்கு சார் வச்சீங்க?
ஆமாங்க. நான் வச்சது எள்ளு பயிருக்கும் வச்சேன், பூசணிக்கும் வச்சேன், வெண்பூசணி, அது அனைத்து பயிருக்கும் வச்சேங்க. நல்லா இருந்துச்சுங்க. மருந்தடி செலவு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 மருந்தடிப்பு செலவு கம்மி.
செலவு கம்மி.
ஆமாங்க.
விவசாயிகள் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய பேர் பயன்படுத்திருப்பீங்க. ஏன்னா எப்பயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. நிறைய மருந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம், அதால சுற்றுப்புறச்சூழலும் பாதிக்குது, மனிதர்களுடைய ஆரோக்கியமும் பாதிக்கப்படுது. ஆனா வந்து விவசாயிகளுக்கு செலவை குறைக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், அவரோட மண் வளம் கெடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து நம்ம சொல்லிக் கொடுத்த ஒரு தொழில்நுட்பம் தான் பாத்தீங்கன்னா விளக்கு பொறி பயன்படுத்துதல். அதை தான் வந்து நம்மளுடைய வேல்முருகன் சார் வந்து பயன்படுத்தியிருக்காரு. நம்ம எள் பயிருக்கு கொடுத்தோம். நீங்க வேற எந்த பயிருக்கு சார் பயன்படுத்துங்க?
நான் பூசணி பயிருக்கு வச்சேன் மேடம், மரவள்ளி பயிருக்கு வச்சேன்.
ஓ, பூசணி.
எல்லாமே
இப்ப பூசணி எத்தனை நாள் பயிருங்க சார்?
பூசணி பயிர் வந்து எனக்கு வந்து 90 நாள் பயிர்.
90 நாள் பயிர்.
ஆமாங்க மேடம்.
ஓ சரி. இப்ப இந்த விளக்கு பொரியை எவ்வளவு உயரத்துல வச்சுன்னு இந்த எள் செடியில வச்சு காட்டுங்க.
அதை நான் வந்து செடியை விட ஓரளவு மட்டம் இதே ஹைட்டில் வைக்கணும் மேடம்.
இதே ஹைட்ல வைக்கணும்.
இதே ஹைட்டு செடியோட ஸ்டூல் வச்சுக்குவேன், ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டேன்.
ஓ சரி. அடியில வந்து ஒரு ஸ்டூல் போட்டீங்களா? ஓகே.
இது இந்த ஹைட்டில் வைக்கிறப்போ நைட்டு ஒரு 6 மணிக்கு வாக்கில் அந்த லைட்டை வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல லைட் ஆஃப் ஆயிடுது. அதுக்குள்ளே அந்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, இந்த அந்து பூச்சி அனைத்தும் அதில் வந்து தண்ணியில் மாட்டிக்குது.
இந்த மாதிரி இருக்க இதுல என்ன பண்ணீங்க சார்?
இதில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டேன், விளக்கெண்ணெய்.
எண்ணெய் கொஞ்சம் ஊத்துனீங்க.
ஆமாங்க.
வழக்கமா பூசணி போட்டீங்கன்னா எத்தனை தடவை மருந்து அடிப்பீங்க சார்?
வழக்கமாக சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு 2 தடவை மருந்து அடிப்பேன், புழுவுக்கு ஒரு தடவை மருந்து அடிப்பேங்க மேடம்.
மொத்தம் 3 தடவை அடிப்பீங்க.
ஆமாங்க.
இப்ப ஒரு தடவைனா உங்களுக்கு மருந்து செலவு, அடிப்பு கூலி எவ்வளோ சார்?
ஒரு தடவை மருந்துக்குன்னு பார்த்தாங்களா 1000 1500 ரூபா வந்துடும் ஒரு தடவைக்கு.
எப்படி பார்த்தாலும் சராசரியா ஒரு 1000லேருந்து 1500 வந்துடும். அப்போ நமக்கு 2 மருந்து 3 மருந்து அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட 4500 ரூபாய்.
4000
இப்போ நீங்கள் வந்து ஒரு தடவை மட்டும் அடிச்சதுனால வந்து ஒரு 3000 ரூபாய் நீங்கள் மிச்சம் பண்ணியிருக்கீங்க.
மிச்சம் பண்ணிடுவேன்.
அதாவது விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் எவ்வளோ எடுத்தாலும் அவருடைய செலவை குறைக்கும் பொழுது தான் லாபம் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த நோக்கத்துல தான் நம்ம இந்த தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்தோம். இந்த விளக்கு பொறி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எள் பயிர், பூசணி பயிர்னு கிடையாது, எல்லா பயிர்களுக்குமே நம்ம வைக்கலாம். ஏன்னா இதனோட முக்கியமான நோக்கம் சாருறிஞ்சும் பூச்சியோட தாய் பூச்சிகள் வந்து அந்த பூச்சிகள் பறக்குதான்னு அதனோட நடமாட்டத்தை கண்காணிச்சு நமக்கு சொல்றது தான். அப்போ அந்த தாய் பூச்சிகளை வந்து இந்த விளக்கு பொறி மூலமா நம்ம கவர்ந்து இழுத்து அழிக்கும் பொழுது அது வந்து முட்டை வைக்காது. அதுல இருந்து வந்து உங்களுக்கு புழுக்களும் வராது, பாதிப்பும் இருக்காது. இப்ப சார் வந்து சொல்லியிருக்காரு, நமக்கு 3 தடவை மருந்து அடிக்கிறதுல 2 முறை வந்து நமக்கு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க இதை உங்க வயல்ல வச்சீங்க இல்லைங்களா, சக விவசாயிகள் யாராவது பார்த்தாங்களா? அவங்க என்ன சொன்னாங்க சார்?
பார்த்துருக்காங்க, நல்லா முன்னேற்றம் தெரியுதுன்ட்டு அவங்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, உங்களை பார்த்துட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. 350 ரூபாய்க்கு இந்த விளக்கு பொறி கிடைக்கும். ஆனா வந்து முதல் பயிரிலே வந்து 3000 ரூபாய் பணம் சேமிச்சிருக்காரு. நம்ம ஒரு தொழில முதலீடு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதை எப்ப எடுப்போம்னு தான் பார்ப்போம். நீங்க வந்து இதுக்காகிற செலவை வந்து அதிகம்னு நினைக்க வேணாம். ஒரு முறை நீங்க வாங்கி வச்சீங்கன்னா அந்த பயிர்லயே அதனுடைய டபுள் மடங்கு லாபத்தை நம்ம எடுத்துடுறோம். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நீங்க சாகுபடி பண்ற எல்லா பயிர்களுக்குமே இந்த விளக்கு பொறியை பயன்படுத்தலாம்.
இப்போ வேல்முருகன் சார், உங்க இதுல எத்தனை விவசாயிகள் வந்து இதே மாதிரி இப்போ வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க சார்?
எங்கள் வில்லேஜில் ஒரு 20 பேர் இது மாதிரி வாங்கி பயன்படுத்துகிறாங்க.
20 பேர் வாங்கி பயன்படுத்துறாங்க. இப்போ அடுத்த எந்த பயிருக்கு இதை நீங்க வைக்கலாம்னு இருக்கீங்க?
அடுத்து எள்ளு பயிருக்கு நம்ம பயன்படுத்தலாம். ரெகுலராகவே பூசணி நான் ரெகுலராக பண்ணுறேன், அதிலே பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமது விவசாயி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காரு. எனவே விவசாயிகள் அனைவரும் விளக்கு பொறியை பயன்படுத்தி மருந்து தெளிக்கும் செலவினை குறைக்க வேண்டும். இது குறித்த சந்தேகங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் 97 900 20 666. நன்றி, வணக்கம்.